வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேச போகிறேங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி மாருதி எஸ் கிராஸ் கேட்டிங்க. இப்போ ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ஒரு வீடியோ போட்டு வண்டி கொடுத்துருவோம். சூப்பரான வண்டி மாருதி எஸ் கிராஸ் 2016. அதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டி வந்து 2016 சிங்கிள் ஓனர் வண்டி, top model, button start, airbag, ABS, அலாய்வீல்ஸும் சூப்பரான வண்டி. 2016 மாருதி எஸ் கிராஸ் டீசல் வண்டி. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டை நீங்கள் அடிக்கிற பில்ல இன்றைக்கி மட்டுமே ஒரு 6 வண்டி வந்துக்குது சார். 7 சீட்டர் வெஹிக்கிள் கேட்டிருந்தீங்க, என்ஜாய் TV 300 வந்துக்குது. சரிங்களா? இந்த வண்டி மாருதி எஸ் கிராஸ் இருக்குது. நிறைய வண்டிங்க வந்துகிட்டே இருக்குது. ஸ்விஃப்ட் டிசைர் வந்துக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா i20 Asta top model 2016 இருக்குது. ஸ்விஃப்ட் டிசைர் வந்தது. நிறைய வண்டிங்க வீடியோ வந்துகிட்டே இருக்குது. அப்டேட் பண்ணினே இருப்போம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. மாருதி எஸ் கிராஸ் ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. 2016 சிங்கிள் ஓனர் ஜீட்டா டாப் மாடல். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 தாராளமாக கிடைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டியான ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி இது மாருதி பிராண்டில். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக வேணாலும் லோன் ஆப்ஷன் இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.75 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1 to 1.5 கட்டினீங்கன்னா மீதி லோன் போட்டு கொடுத்துடலாம் சார். ராணிப்பேட்டை, வேலூரில் தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஆனாலும் இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து அந்த வண்டி கொடுத்த உடனே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே பாருங்கள், கஸ்டமர்கிட்ட கேட்டு ஒரு வண்டி வர வச்சு கொடுத்துட்டோம். 2016 சிங்கிள் ஓனர் வண்டி சார். சிங்கிள் ஓனர் ரொம்ப ரொம்ப ரேர் வண்டி கிடைக்காது. கஸ்டமர் ப்ரைஸு 5.75, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துறேன். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுத்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள்எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், TN 07 CF 1128. Elephant grey colour sir இது. சூப்பரான வண்டி. வண்டி வாட்டர் வாஷ் கூட பண்ணல. வாட்டர் வாஷ் ரப்பிங் பாலிஷ் போட்டு இன்டீரியர் க்ளீன் பண்ணினா சுத்தமாக இருக்கும் சார். வண்டியில் ஒரு சின்ன ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே கிடையாது. சூப்பரான வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.36 ஓடிக்குது. Original kilometre, full and full company service ரெக்கார்டோடு இருக்குது சார். நீங்கள் செக் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு 6 வண்டி வந்துக்குது. எல்லோரும் வீடியோ போடுன்னு சொல்லிங்கிறாங்க. அதனால தான் டைம் இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துக்கணும். ஏன்னா டைம் இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு 5:50 கிட்ட ஆயிடுச்சு. எடுத்தின்னு வந்துச்சு சார். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க.
மாருதி எஸ் கிராஸ் 2016 சீட்டா டாப் மாடல் பாருங்க. i20 Asta top model 2016, இப்போ தான் வந்துச்சு வண்டி. வண்டி பாருங்கள், ஒரு ஷோரூம் கண்டிஷனு, டீசல் வண்டி. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லுலேருந்து கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டி வந்து. மாருதி வேகனார் 2015 சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 34,000 தான் சார் ஓடிக்குது. மிஸ் பண்ணாதீங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும் சார். லோ பட்ஜெட்டு, ஹை பட்ஜெட்டை கலந்து குத்துனே இருக்கலாம். அதேமாரி வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடும். உங்களுக்கு தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.